மரியாளின் தைரியம். மூன்று மறைக்கப்பட்ட உண்மைகள். மரியாள் ஒரு சாதாரண இளம் பெண்தான். ஆனால் தேவன் திட்டத்துக்காக அவர் எடுத்த முடிவு அது அசாதாரணம். தூதன் கபிரியேல் வந்து நீ தேவனுடைய தனி அன்பை பெற்றவள் என்று சொன்னபோது மரியாள் பயந்தாள். ஆனால் பயந்திருந்தாலும் அவர் செய்த பதில் இன்று நமக்கு ஒரு பாடம். முதல் மறைக்கப்பட்ட உண்மை: பயம் இருந்தும் நம்பிக்கை தேர்வு. மரியாள் முதலில் கவலைப்பட்டாள். இது எப்படி நடக்கும் என்று கேட்டாள். ஆனாலும் சந்தேகம் இருந்தபோதும் அவர் தேவனின் வார்த்தையை நம்பினார். நாமும் பயம் இருக்கும் நிலையிலும் தேவன் சொல்வதை நம்ப முடியும். இரண்டாவது மறைக்கப்பட்ட உண்மை: மனிதர்களின் கருத்தை விட தேவனின் திட்டம் முக்கியம். மரியாள் கர்ப்பமான செய்தி சமூகத்துக்கு புரியாது. நிச்சயமாக மக்கள் பேசுவார்கள். ஆனால் அவர் மக்களின் எண்ணம் என்ன என்று கவலையில்லை. தேவன் என்ன நினைக்கிறார் என்பதே அவருக்கு முக்கியம். இன்று நம் வாழ்க்கையிலும் இது பெரிய பாடம். மூன்றாவது மறைக்கப்பட்ட உண்மை: கீழ்ப்படிதல் ஒரு ஆசீர்வாதத்திற்கான கதவு. மரியாள் உமது வார்த்தைப்படி எனக்கு ஆகட்டும் என்று சொன்னது ஒரு சாதாரண பதில் அல்ல. அது முழு அர்ப்பணிப்பு. அந்த ஒரு கீழ்ப்படிதல் உலகையே மாற்றியது. நாமும் தேவனுக்கு ஆம் என்று சொன்னால் அவர் நம் வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிப்பார். இன்று உங்கள் இதயத்தில் என்ன போராட்டம் நடந்து கிடக்கிறது? நீங்க சொல்லாத பயம், யாரிடமும் பகிர முடியாத கவலை. அந்த நேரத்துல மரியாளின் ஒரு வார்த்தை நமக்கும் உயிர் கொடுக்குது. கர்த்தாவே, நான் தயார். உங்கள் திட்டம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். நீங்க இந்த வார்த்தை சொன்ன உடனே தேவன் உங்கள் பயத்தை வலிமையா மாற்ற ஆரம்பிக்கிறார். அவர் மூடிய கதவுகளை கூட திறக்கிறார். அனுபவிக்க முடியாத சமாதானம் உங்கள் இதயத்துக்கு வரும். இப்போ ஒரு நிமிஷம் எடுத்துக்கோங்க. அதே வார்த்தையை நீங்கள் சொல்றீங்களா? சொல்லுங்க. கர்த்தாவே, என்னை நடத்துங்க. ஆமேன். கமெண்ட் பாக்ஸ்ல ஆமேன் எழுதுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.